ஒரு காலத்தில் உயரமான மலைப்பகுதி ஒன்று இருந்தது. அதன் பக்கத்தில் பச்சை புற்களால் சூழப்பட்ட அமைதியான குளம் ஒன்றும் இருந்தது. அந்த குளத்தில் டேபிள் என்ற குட்டி வாத்து ஒன்று வசித்து வந்தது. அந்த டேபிள் வாத்து பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் இருந்தது. அந்த டேபிள் வாத்து மற்ற வாத்துக்களைப் போல இல்லை. அங்கிருந்த மற்ற வாத்துக்கள் எல்லாம் குளத்தில் நீந்திக் கொண்டும் குலுங்கிக் கொண்டும் உணவுக்காக டைவ் அடித்து கொண்டும் இருந்தன. எங்கள் சேனல் வீடியோஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஆனால் அந்த டேபிள் வாத்து நீந்துவதற்கும் டைவ் அடிப்பதற்கும் ஆர்வமாக இருந்தது. அடுத்த நாள் காலை அந்த டேபிள் வாத்து மீன்கள் டைவ் அடிப்பதை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தது. இந்த மீன்கள் எப்படி தண்ணீருக்குள் மூழ்கி மேலே வருகிறது? நான் மட்டும் ஏன் மேலே மிதக்கிறேன் என தனக்குத்தானே கேட்டுக்கொண்டது. எனக்குள் இருக்கும் இந்த கேள்வியை நான் யாரிடம் போய் கேட்பது? அருகில் யாராவது இருக்கிறார்களா என்று சுற்றி சுற்றி பார்த்தது அந்த டேபிள் வாத்து. வெகு நேரம் ஆகியும் அந்த பக்கம் யாருமே வரவில்லை. மனம் ஒடிந்து போனது அந்த டேபிள் வாத்து. அதன் பிறகு அங்கிருந்த லில்லித்தாள் ஒன்றில் ஒரு வயதான தவளை ஒன்று நின்று கொண்டிருப்பதை பார்த்தது. இந்த தவளையை பார்த்தால் புத்திசாலி மாதிரி தான் தெரிகிறது. நம் சந்தேகத்தை இதனிடம் கேட்போம் என்று கேட்கத் தொடங்கியது. ஏ தவளையே, மீன்கள் மட்டும் ஏன் தண்ணீருக்குள் மூழ்கி நன்றாக நீந்துகிறது, பிறகு மேலே வருகிறது? நான் மட்டும் ஏன் மேலே மிதக்கிறேன் என்று கேட்டது அந்த டேபிள் வாத்து. உடனே தவளை கூச்சலிட்டது. ஏனென்றால் மீன்களுக்கு இயற்கையிலேயே தண்ணீரில் மூழ்கி நீந்தும் ஆற்றல் உள்ளது. நீ மட்டும் எப்படி தண்ணீரில் மிதக்கிறாய் தெரியுமா? உன்னிடம் காற்றை பிடிக்கும் பஞ்சு போன்ற இறகுகள் உள்ளன. அதனால்தான் உன்னை தண்ணீர் தாங்கி நிற்கிறது. இந்த விஷயம் கூட அற்புதமாகத்தான் இருக்கிறது என்று சொன்னது அந்த டேபிள் வாத்து. அப்படியானால் வானத்தில் மேகங்கள் மிதப்பது போல என்னாலும் பறக்க முடியும் என்று கத்தியது அந்த டேபிள் வாத்து. உடனே துள்ளிக்கொண்டும் உற்சாகத்துடனும் கொஞ்சம் படபடப்புடனும் டைவடித்தது அந்த டேபிள் வாத்து. அந்த வாத்து தள்ளாடியபடியே நடுங்கிக் கொண்டு குளத்தின் உள்ளே விழுந்து மீண்டும் மேலே வந்தது. மற்ற வாத்துக்கள் எல்லாம் அந்த டேபிள் வாத்தை ஆச்சரியத்துடன் பார்த்தன. அந்த டேபிள் வாத்தை பார்த்தாயா, தன்னால் முடியும் என்று நம்பியது. அதுவும் செய்து காட்டியது. அன்று முதல் டேபிள் வெறும் ஆர்வமுள்ள சிறிய வாத்து மட்டுமல்ல, அனைவருக்கும் கொஞ்சம் பெரிய கனவு காண கற்றுக் கொடுத்த வாத்தாகவும் திகழ்ந்தது. இந்த கதையோட கருத்து என்னன்னா, முயற்சி செய்தால் முடியாதது ஒன்றுமில்லை. எங்கள் சேனல் வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.